Yes, welcome to Chinnakka Samayal. Chinnakka Samayal இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு கூட்டு, சூப்பராக சுவையான ஒரு பருப்பு கூட்டு. அதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 100 கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு வந்து மோஸ்ட்லி நான் அதை தவிர்த்துடுறேன். காரணம் என்னென்னா, என் வீட்டில் வந்து சுகர் அதிகமாக இருக்குன்றதுனால நான் வந்து பாசிப்பருப்பை தவிர்த்துட்டு துவரம் பருப்பு போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு தக்காளி, கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் மஞ்சத்தூள். இது வேக வைக்க தேவையான அளவுக்கு தண்ணி. தண்ணி வந்து நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு 2 டம்ளர் தண்ணியை வந்து ஊற்றி நல்லா வந்து ஒரு 2 விசில் வரட்டும், அந்த அளவுக்கு நம்ம வைக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு மூடி போட்டதுமே பார்த்திங்கன்னா அந்த ஏர் வெளியே வரட்டும். வரும்போது நம்ம வெயிட் போட்டோம்னாக்கா டக்குன்னு 2 விசில் வரும். 2 விசில் வந்த உடனே பார்த்திங்கனாக்கா நல்லா வெந்து அப்படியே பூ மாதிரி இருக்கும். பாருங்கள் வந்து எப்படி இருக்குது, சொன்ன மாதிரி பூ மாதிரி இருக்கா. இப்போ இதை எடுத்து அப்படியே களைஞ்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோ, ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இந்த பவுலில் எடுத்து வச்சுட்டு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி, கொஞ்சம் இந்த டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்புத்தூள் இதை பயன்படுத்துகிறோம். கொஞ்சம் எல்ஜி தூள் போட்டு எடுத்து கலவையாக கலக்கி எடுத்து வச்சுருங்க. அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கு இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பருப்பு கூட்டு அவ்வளோ டேஸ்ட்டு. இது வந்து வழக்கமாக மதியம் லஞ்சுக்கு கூட பயன்படுத்தலாம். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சாம்பார், ரசம், மோர், இந்த மாதிரி சாப்பிடும்போது இந்த கூட்டை வந்து பருப்பு கூட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா இது மேலே அப்படி தூவிட்டோம், கொத்தமல்லி தூவியாச்சு. எடுத்து வச்சுட்டு இதுக்கு தேவையான மசாலா, அதாவது தாளிப்பு நம்ம ரெடி பண்ணலாம். அந்த தாளிப்புக்கு தேவையானது பார்த்திங்கனாக்கா நான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வெங்காயம் எடுத்து வச்சேன், வெங்காயம் போடலான்னு சொல்லிட்டு. ஆனால் ஏற்கனவே வெங்காயம் போட்டதுனால வெங்காயத்தை தவிர்த்துட்டு மற்ற தாளிப்புகளை இப்போ நான் பயன்படுத்துகிறேன். வடச்சட்டில் எண்ணெயை வச்சுட்டு நல்லா வந்து எண்ணெய் காஞ்சதுமே அது மாதிரி கடுகு போட்டிருக்கேன். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஜீரகம் பொரிஞ்சதுமே கடலப்பருப்பையும் உளுத்தம்பருப்பும் போட்டிருக்கேன். நம்ம வந்து இந்த கூட்டுக்கு அந்த கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு நம்ம சாப்பிடும்போது இடையிடையில அது வந்து அப்படியே கடித்து மென்று சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் மொறுமொறுன்னு. அதனால் கடலப்பருப்பு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். கூட்டுனாலே ஜீரகம் அத்தியாவசியம் தேவை, அதனால் ஜீரகம் போட்டாச்சு. இப்போ இதில் நான் பார்த்தீங்கன்னாக்கா இது நல்லா வந்தமே காஞ்ச மிளகாய் ஒரு 5 எடுத்திருக்கேன். அந்த 5 காஞ்ச மிளகாய் கிள்ளி எடுக்கும்போது அந்த விதைகளை எல்லாமே நான் நீக்கி எடுத்துட்டேன். விதைகள் வேண்டான்னு சொல்லிட்டு, ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகாய் நல்லா போட்டிருக்கோம், அதனால் விதைகளை நீக்கிட்டேன். விதைகளை நீக்கின காஞ்ச மிளகாவை இதில் போட்டு நல்லா வறுத்துட்டு பச்சை கருவேப்பிலை அலம்பி எடுத்து அப்படியே போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துருவோம். வறுத்து எடுத்து இந்த தாளிப்பு கலவையை எடுத்து நம்ம பாருங்கள், காஞ்ச மிளகாய் போட்டாச்சு, கருவேப்பிலையும் போட்டுருவோம்.
மேல மட்டும் காமிடா.
போட்டு நல்லா அந்த தாளிப்பை எடுத்து அப்படியே அந்த கூட்டு பருப்பு கூட்டில் போடுங்க. போட்டோம்னா அவ்வளவு சூப்பராக இருக்கும். நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இட்லி தோசைக்கு அப்படி ஒரு இதுவாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிஜமாகவே வழக்கத்துக்கு மாற அதிகமாக தான் சாப்பிடுவீங்க, அவ்வளவு சூப்பராக இருக்கும். சின்னக்கா சமையலில் பருப்பு கூட்டு செய்து சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒரு லைக்கை கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்டில் பதிவிடுங்க. அருமையான ஒரு பருப்பு கூட்டு.